நாம் கேட்கக்கூடிய அந்த சாதி சான்றிதழ் என்பது ஏதோ சாதி சான்றிதழ் கொடுத்து விட்டா எங்களுக்கு தமிழக அரசு என்னமோ 5 லட்சம் பணமோ அல்லது 5 ஏக்கர் நிலமோ எழுதி வைக்க போறது கிடையாது. ஆனா கொடுக்கக்கூடிய அந்த சாதி சான்றிதழ் இந்த மக்களுடைய வாழ்வு நிலை உயர்த்துவதற்கும் கல்வி நிலையை உயர்த்துவதற்கும் அவங்களுடைய உரிமைகளை உயர்த்துவதற்கு தான் இந்த சாதி சான்றிதழ் கேட்கிறோம். இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல போகும்போது இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைகளை கேட்கக்கூடிய என்பது உன்னுடைய பெயர் என்று கேட்கிறார்கள். பெயரை கேட்டு முடிந்த உடனே உன்னுடைய அப்பாவோட பேர் என்ன, உன்னுடைய அம்மா பெயர் என்ன என்று கேட்கிறார்கள். அதற்கு பின்பாக எந்த ஊர் என்று கேட்கிறார்கள். அதற்கு பிறகு நீ இந்துவா முஸ்லீமா அல்லது நீ வந்து கிறிஸ்டினா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். அதுக்கு பின்பாக நீ எந்த சாதி என்று கேட்கிறார்கள். இந்த சாதியை எங்கே கேட்கப்படுகிறது என்று சொன்னால் பள்ளிக்கூடங்களில் இந்த சாதியை கேட்கிறார்கள். ஏன் பள்ளிக்கூடத்தில் இந்த சாதி சான்றிதழை கேட்கிறீர்கள்? எதற்காக இந்த பள்ளி சான்றிதழை இந்த சாதியை குறிப்பிட்டு எழுத வேண்டிய என்ன கடமை இருக்கிறது, என்ன தேவை இருக்கிறது? ஏன் என்று சொன்னால் இங்க ஒருவன் எழுதிவிட்டு சென்று விட்டார். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்லி சென்று விட்டார். எனக்கு மேலாக ஒருவன் இருக்கிறான், எனக்கு கீழாக ஒருவன் இருக்கிறான் என்று ஒருவன் எழுதிவிட்டு சென்று விட்டார். அந்த அடிப்படையில் உயர்ந்தவனுக்கு ஒரு சாதி, தாழ்ந்தவனுக்கு ஒரு சாதி, அதற்கு உள்ளாக ஒரு சாதி என்று ஒரு பாகுபாட்டை ஒரு சாதி ரீதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சாதியை சேர்ந்தவன் இந்த சாதி தொழிலை செய்ய வேண்டும். நேற்று ஒரு பேட்டியை பார்த்தேன். எதற்காக இன்றைக்கு தலித் அமைகள் போராடுகிறார்களோ அதற்கு எதிர்மாறாக இந்த போராட்டத்தில் நேற்று குழந்தை பேசியது நான் தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தேன். நான் இன்னைக்கு 12வது படித்து முடித்து விட்டேன். 12வது படித்து முடித்த பின்பு நான் காலேஜுக்கு செல்லும் போது, கல்லூரிக்கு செல்லும் போது கல்லூரியினுடைய சாதி சான்றிதழை கேட்கிறார்கள். சாதி சான்றிதழ் கொடுத்தால் உன்னுடைய எஸ்டி என்கிற பிரிவிலே உனக்கு அந்த மானியத்தை வழங்கப்படும். இல்லை என்று சொன்னால் நீ கல்லூரியை படிப்பதற்கு குறைந்தபட்சம் ஒரு ஆண்டிற்கு 2 லட்சம் 3 லட்சம் தேவைப்படும் என்று கல்லூரி நிர்வாகம் சொல்கிறது. அந்த 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து படிக்க முடியாது. எனக்கு சாதி சான்றிதழ் கிடைத்திருந்தால் அந்த சீட்டு எனக்கு ஃப்ரீயாக கிடைத்திருக்கும். கல்லூரியில் அதை எளிமையாக படித்திருப்பேன். ஆனால் அந்த சான்றிதழ் வழங்காதனால் நான் மீண்டும் என்னுடைய மேற்படிப்பை தொடங்க முடியவில்லை. அதனால் நான் என்னுடைய குலத்தொழில் செய்கிறேன் என்று சொல்லும் போது மிக வேதனையாக இருக்கிறது. தமிழக அரசை பார்த்து கேட்க, கல்வி என்கிற கூடாரத்தை உருவாக்கிவிட்டு நீங்கள் குலத்தொழிலை செய்யக்கூடாது என்று சமூக நீதி பேசுகின்ற இந்த ஆட்சி ஒரு பச்சிளம் குழந்தைக்கு அவன் சொல்லுகிறான் நான் குலத்தொழிலை செய்கிறேன் என்று சொல்லுகிறான் என்று சொன்னால் இந்த மாவட்ட நிர்வாகம் வெட்கப்பட்டு தலைகுனிய வேண்டிய இடத்தில் இந்த மாவட்டம் இருக்கிறது.
எத்தனை வகையான போராட்டம் இந்த காட்டு நாயக்கர் சமூகம் வந்து மதுரை பழனி மட்டும் நடக்கல, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி நடக்கிறது, திருநெல்வேலியில் நடக்கிறது, ஏன் பக்கத்து மாவட்டம் தஞ்சாவூர் நடக்கிறது, புதுக்கோட்டை நடக்கிறது, சிவகங்கை மாவட்டம் நடக்கிறது, இது போக திருவண்ணாமலை மாவட்டம் நடக்கிறது. தொடர்ந்து இந்த தமிழகத்தில் இந்த சாதி சான்றிதழ் கேட்டு பல்வேறு மாவட்டங்களில் இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், இந்த தமிழ்நாட்டில் நாங்கள் பிறந்தோம் வளர்ந்தோம், எங்களுடைய பூர்வீகமே தமிழகத்தில் தான் இருக்கிறது. சாதி சான்றிதழ் வழங்குவதற்கு இந்த நிர்வாகத்துக்கு என்ன கேடு கட்டிருக்கிறான் கேட்கிறேன். இங்க இருக்கிற இந்த நாட்டிலே வாழ்வதற்காக வட மாநிலத்தில் வரவனுக்கு நீ ஓட்டு வங்கி போடுவதற்கு சாதி வழங்குற, அவனுக்கு ஆதார் கார்டு வழங்குற, அவனுக்கு ரேஷன் கார்டு வழங்குற, சாதி சான்று வழங்குற. எங்க இருந்து வர்றவன்? வட மாநிலத்திலிருந்து பஞ்சம் பிழைக்கிறதுக்காக தமிழ்நாடு குடியிருக்கிறவனுக்கு நீ இன்னைக்கு குடியுரிமை வழங்குற. இதே நாட்டில் பிறந்த வளர்ந்த எங்களுடைய முப்பாட்டர் காலத்துல வந்து பிறந்து வளர்ந்திருக்கிறோம். ஆனா இங்க சாதி சான்றிதழ் கொடுப்பதற்கு நீ தயக்கம் காட்டுக்குன்னு சொன்னா இந்த நிர்வாகம் சாதியற்ற நிர்வாகமா இருக்கிறது, சாதிய பார்வோடு இருக்கிறது தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னு சொன்னால் இவன் சாதி சான்றிதழ் பெற்றுவிட்டால் அதிகாரத்துக்கு போய்விடுவான். இதான் பிரச்சனை. இங்க தாழ்த்தப்பட்டது ஒடுக்கப்பட்டவன் இந்த சாதியை சேர்ந்தவன் எல்லாம் பார்த்தாலே தீட்டு. இவன் காட்டுக்குள்ள வாழக்கூடியவன் நாட்டுக்கு வாழ தகுதியற்றவன் பேசிட்டு இருக்கிறான். ஏன் சொல்லுவேன்னு சொன்னா இங்க இருக்கிற இங்க சாதி சான்றிதழ் வாங்கிவிட்டால் நாம் அறிவு சார்ந்து வரவும், படிக்க கல்லூரிக்கு செல்வதற்கு, அறிவை வளர்ப்பதற்கு. அறிவு வளர்ந்துட்டா கேள்வி கேட்பான். கேள்வி கேட்கிற அளவுக்கு வளர்ந்துட்டான்னு சொன்னா நாளைக்கு அவன் என்ன செய்வான்? அதிகாரத்தை நோக்கி பயணம் பண்ணுவான். அதிகாரம் கைக்கு போயிட்டா தாழ்த்தப்பட்டவன் எப்படி வந்து இன்னைக்கு அதிகாரத்தை கையில் கொடுக்க முடியும்? இவனுக்கு அப்ப அடிப்படை என்பது கல்வி. இந்த கல்வியை அவனுக்கு முற்றிலுமாக மறைக்கப்படும் என்று சொன்னால் சாதி சான்றை தலைவிட்டு விட்டால் அவன் 10ஆம் வகுப்புக்கு மேல் படிப்பு செல்ல முடியாது என்ற அந்த சாதிய பாகுபாடுதான் இந்த நிர்வாகத்துக்கு இருப்பு என்பதை தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னு சொன்னால் பல இடங்களில் இன்னைக்கு நமக்கு சாதி சான்று வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா பல இடங்களில் இன்னைக்கு கொடுத்திருக்கிறான், திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இந்த மாவட்ட நிர்வாகம். நான் கேட்கிறேன், இந்த கலெக்டர் அம்மாவையோ இங்க இருக்க ஆர்டிஓ பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? மான ரோசம் இருக்கா இல்லையா? ஏன் கேட்கிறேன்னா இந்த மக்களை எத்தனை ஆண்டுகளுக்கு ஆய்வு பண்ணுவேன், வெக்கமா இல்லையா நான் கேட்கிறேன். இந்த அறிக்கையை எத்தனை ஆண்டுகளுக்கு பண்ண முடியும்? இந்த பழங்குடியின மக்களை நீ எத்தனை நாளைக்கு தான் நீ வந்து விசாரணை பண்ணிக்கிட்டே இருப்ப? நாங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறோம், விசாரிச்சுட்டு இருக்கிறோம் சொல்லி எத்தனை ஆண்டுகளாக எங்களை ஏமாற்ற முடியும்? இப்படி தொடர்ந்து ஏமாத்திக்கிட்டே சாதி சான்றிதழ் வழங்க முடியாது புறக்கணிச்சிருக்கிற இந்த நிர்வாகம் என்பது சில பேர் சொன்னாங்க, நாங்க போய் பேசலாம், உன்னை பேச பிடிக்க வெளியே போ, நீ பேசாத, நீ யாரும் எங்களை சொல்றதுக்கு? நான் சொல்லணும், என்னுடைய வரிப்பணத்துல தான் ஒரு சம்பளம் கொடுத்திருக்கிறேன், என்ன பாதுகாக்கிறது நீ, என்ன வெளியே போய் சொல்றதுக்கு நீ யார்? நீ உட்கார்ந்துக்க சேர்ல இருந்து நீ இருக்கிற IAS நீ படிச்சிருக்கலாம், ஆனா படிப்பதற்கு உனக்கு சம்பளம் கொடுக்கிறதுனா எனக்கு என்ன தேவை அப்படிங்கிற நீ அதை பார்க்காம என்னை வெளியே சொல்றதுக்கு நீ யார்? உனக்கு தகுதியை அந்த உரிமையை கொடுத்தது யார்? அப்போ உனக்கு சாதிய பாதை இருக்கா இல்லையா? இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை போய் இன்னைக்கு வந்து ஒரு குறைய சொன்னா அதை காது விட்டு கேட்க முடியாத கலெக்டர் என்ன மைத்துக்கு இங்க தேவை? அவசியமே இல்லையே. எங்களுடைய பிரச்சனைகளை, எங்கள் குறைகளை, எங்கள் உரிமையை பற்றி கேட்காத இந்த நிர்வாகம் என்பதற்கு அவசியம் இல்லை. மனசாட்சியோடு நடந்துக்கங்க. இங்க இருக்கிற பள்ளி மாணவர்கள் சீருடையோட இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறான். இந்த போராட்டத்தை கூட இந்த மாவட்ட கல்வித்துறை என்ன செஞ்சிருக்கு தெரியல. ஒரு அறிக்கை கொடுத்துருக்க மாட்டான். இன்னைக்கு குறைஞ்சபட்சம் 50-60 குழந்தைகள் பள்ளிக்கு போகல. அதுக்கு என்ன காரணம்? பள்ளிக்கு போகலன்னு சொன்னா அந்த மாவட்டத்துடைய கல்வித்துறை அந்த அலுவலர் என்ன செஞ்சிருக்கணும்? இங்க ஆய்வு அறிக்கை நடத்திருக்கணும். ஏன் நீ பள்ளிக்கு போகல? பள்ளிக்கு போக காரணம் என்ன? எத்தனை குழந்தைகள் பள்ளியை புறக்கணிச்சிருக்கிறா? அந்த போராட்டத்தின் நியாயம் என்ன என்பதை இந்த மாவட்ட கல்வித்துறை ஆய்வு செய்து நீங்க மாவட்ட நிர்வாகத்துக்கு ஒப்படைத்திருக்கணும். இந்த மாவட்ட நிர்வாகம் இங்க இருக்கிற ஆளுகின்ற ஆட்சி திமுக ஆட்சியுடைய முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கணும். ஆனா செஞ்சாங்கன்னு சொன்னா செய்யறதுக்கான வாய்ப்பே இல்லை. குழந்தைகள் மட்டும் இங்க பாதிக்கப்படல. இங்க இருக்கிற இங்க பார்த்துட்டு சொன்னா அதிகமா முதியோர் வயசான தள்ளாடிய இந்த மக்கள் கூட இன்னைக்கு போராட்டத்தை உட்கார்ந்துருக்காங்க. இந்த போராட்டத்தை வருவாய்த்துறை மதிக்காமல் புறக்கணிப்பது நாங்கள் உண்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிக்கக்கூடிய அளவுக்கு இது இருக்கிறது. ஆனால் இங்க இருக்கிற குறைஞ்சபட்சம் ஒரு 500 பேர் உட்கார்ந்துருப்பாங்க. இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு உளவுத்துறைக்கு நான் கேட்கக்கூடிய என்னன்னு சொன்னா, இங்க இருக்க 500 பேர் ஒரு ஜனநாயகத்து அடிப்படையில ஒரு நியாயத்துக்காக நீதி கேட்டு அந்த போராட்டம் என்பது சாலை ஓரமாக மக்களுக்கு இடையூறு இல்லாம எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் நியாயமான போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டம் இன்றைக்கு 9 நாளாக நடத்தியிருக்கிறார். ஆனால் தொடர்ந்து இந்த போராட்டம் நடக்கும் என்பதை நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த போராட்டம் இன்று ஓரமாக நடக்கலாம், நாளை கலெக்டர் அலுவலகத்தை இழுத்து மூடுகிற போராட்டம் கூட நடப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த மக்களுடைய பிரச்சனை செவி கொடுத்து கேட்காத இந்த மாவட்ட ஆட்சி அலுவலகம் எங்களுக்கு தேவையில்லை. இந்த நிர்வாகம் என்பது, இந்த அலட்சிய நிர்வாகம் என்பது இழுத்து மூடுவோம் என்பதை அந்த ஒற்றை பொருளை ஓங்கி ஒலிப்பதாக அந்த உளவுத்துறை நண்பர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நம்முடைய போராட்டம் என்பது இப்படிப்பட்ட போராட்டம் நாம் நடத்துகின்ற கூட நிர்வாகம் அமைதியாக கேட்பான். இவங்க என்ன செய்ய போறாங்க? போற மக்கள் போராட்டம் நடத்துவாங்க, இதுக்கப்புறம் ஒண்ணும் செய்ய மாட்டாங்கிற அந்த மனநிலை இந்த நிர்வாகத்துக்கு இருக்கிறது. இந்த மனநிலையை மாற்றுவதற்கு போராட்ட யுத்தத்தை நாம் வேறு விதமாக மாற்ற வேண்டும். அமைதியாக இருந்துட்டேன்னு சொன்னா போலீஸ் பொறுத்த வரைக்கும், வருவாய்த்துறை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வாங்க? இவங்க எந்த பிரச்சனையும் வர மாட்டாங்க, இவங்க ஒரு மாசம் கூட நடத்தட்டும், இந்த ஒரு மாசத்துக்கு யாரா சோறு போடுறது? இந்த ஒரு மாசம் எங்க பட்டு குழந்தை குட்டியை காப்பாத்துறது யாரா காப்பாத்துறது? நீ காப்பாத்துவியா? இல்ல உங்க அப்பா காப்பாத்துவானா? எவனும் காப்பாற்ற மாட்டேன். எனக்கு பசினா நான் தான் சாப்பிடணும். எனக்கு சாப்பாடு வேணா நான் தான் உற்பத்தி பண்ணிக்கணும். எனக்கு தேவைங்கிற நான் தான் தயார்படுத்திக்கணும். நீ மைத்த புடுங்க போறது கிடையாது. என்னுடைய போராட்டம் என்பது நியாயமான போராட்டம். இந்த போராட்டத்தை அடிப்படையாக இந்த நிர்வாகம் புறக்கணிப்பதை ஒருவரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த போராட்டம் என்பது உண்மையாகவே தொடர்ந்து 8 நாட்கள் 9 நாட்கள் போராட்டம் நடத்தி சொன்னால் உங்களுடைய ஒற்றை இலக்கு என்பது ஒற்றையுடைய அந்த சரியான திட்டம் என்பது இந்த நிர்வாகம் அமைத்திருக்கிறது. ஆகையால் தான் இந்த போராட்டம் இன்று அனைத்து மாவட்டங்கள் பேசப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கிற தோழர்கள் தெளிவான வேண்டுகோள் வைத்துக் கொள்கிறேன். அனைத்து மாவட்டங்களும் இந்த பிரச்சனை ஏற்பட வேண்டும். இங்க இருக்கக்கூடிய நிர்வாகம் என்பது இந்த பிரச்சனை இங்க சட்டமன்றத்தில் பேசப்பட வேண்டும். சட்டமன்றத்தில் நமக்கான ஒருத்தர் பேசப்பட வேண்டும். இந்த உங்க பிரச்சனையை சிஎம் அளவு கொண்டு போற அளவுக்கு நாம் அதுக்கான முயற்சியில் மேற்கொண்டிய தேவை என்பது இருக்கிறது. அந்த அடிப்படையிலே உங்க போராட்டம் என்பது வெல்வதற்கு ஆதித்தமிழர் கட்சி உங்களோடு குரலோடு குரல் கொடுத்து போராட்ட களத்திலே நீங்கள் எப்படியான போராட்டம் எடுத்தாலும் சரி, அந்த போராட்டத்துக்கு முதல் மனிதராக சிறைக்கே போனால் கூட முதல் மனிதராக ஆதித்தமிழர் கட்சி உங்க போராட்டத்துக்கு உரிமை இடத்துக்கு நிற்கும் நிற்கும் என்று சொல்லி பேச வாய்ப்பு நன்றி நன்றி வணக்கம்.